Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் ரோட்டு கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய Momos தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் Subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்ததான் நான் என்ன வீடியோ போட்டாலும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஸோ 2 கப் முட்டைகோஸை பீட்ரூட் துருவுற கட்டையில் துருவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 1 கப் கேரட்டையும் துருவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 கேப்சிகமை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஆனியனை வந்து ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஸோ இன்னொரு பவுலில் 2 கப் மைதா, 1 டீஸ்பூன் சால்ட்டு, 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வெஜிடபிளை ஒரு காட்டன் துணியில் ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக புழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ஆட் பண்ணிடுங்க. ஸோ 3 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டை இஞ்சி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சமே ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஒரு 1/4 டீஸ்பூன், ஆயில் ஒரு 2 டீஸ்பூன், இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ பிசைஞ்சு வச்ச மைதாவை சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சு வச்சுட்டு சப்பாத்தி கட்டையில் சின்ன சின்ன பூரி மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு வெஜிடபிளில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சென்டரில் எடுத்து வச்சு Momos மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருங்க. நமக்கு விருப்பமான டைப்பில் வந்து Momos வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா மோமோஸையும் செஞ்சு வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எல்லா மோமோஸையும் அதில் வச்சுட்டு ஒரு 8 to 10 minutes steam பண்ணி எடுத்தால் சூப்பரான ரோட்டு கடை Momos ரெடி. ஸோ Momos தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு ரெட் சட்னி பண்ணுவாங்க. அந்த ரெட் சட்னி வந்து நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு புது வீடியோவில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.